Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய Thuglife படத்துடைய ஹிந்தி தெலுங்கு அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து ஹிந்தியில் 3 லட்சம் வியூவுக்கு மேலே போயிருக்கு. ஸோ நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ தெலுங்குல வந்து ஸ்லோ ஸ்டார்ட்டு. தெலுங்கை பொறுத்தவரை நமக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னா, தெலுங்குல வந்து Kamalhaasan அவர்கள் வந்து பயங்கர ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அதாவது ஈவன் நம்ம வந்து இங்கே இந்தியன் 2 இங்கே வந்து பெரிய பெருசாக போல, ஒரு 50 கோடிக்கு கீழே தான் தமிழ்நாட்டில் கலெக்ட் பண்ண படம். ஆனால் அந்த படம் வந்து ஆந்திராவில் 25 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணுச்சு. ஸோ அங்கே வந்து எப்படின்னா நல்ல ஒரு எப்படி Kamal என்ன பண்ணாலும் ரசிப்பாங்க. அவர் சிப்பிக்குள் முத்து நடித்தாலும் ரசிப்பாங்க, சலங்கை ஒளி நடித்தாலும் ரசிப்பாங்க, ஹரே ராதா ஹரே கிருஷ்ணா மாதிரியான பயங்கர கமர்ஷியல் மசாலா அது நடித்தாலும் ரசிப்பாங்க. ஸோ அங்கே வந்து எப்படின்னா கமலுக்கு வந்து சக்ஸஸ் ரேட்டுங்கிறது 100% சக்ஸஸ் ரேட்டு. என்ன படம் நடித்தாலும் ஓடும் அங்கே, அந்த மாதிரி ஃபேன்ஸு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஹிந்தியில் கேட்கவே வேண்டாம். நம்ம அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்பொழுது world's best actor Kamal is the only actor who gave straight silver jubilee in Hindi அப்படின்லாம் நிறையா கமெண்ட்டுகளை பார்க்க முடிந்தது. ஏன்னா மற்ற நடிகர்கள் வந்து இங்கேருந்து டப் பண்ணி ஹிட் ஆகும் படம், ஆனால் டைரக்டாக ஹிந்தியில் வந்து நடித்து சில்வர் ஜூப்ளி கொடுத்தவர் Kamalhaasan. ஸோ அந்த மக்கள் அவர் அவ்வளோ தூரம் லவ் பண்ணுவாங்க. அதனால தான் கிட்டத்தட்ட 4 லட்சம் வியூ வந்திருக்கு ஒரு வேற ஒரு லாங்குவேஜ்லேருந்து டப் பண்ணி வரக்கூடிய படத்துக்கு. ஸோ அந்த படம் 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடியில் வருங்கிறது அனதர் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ப்ரொமோஷன் ஸ்டார்டட் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. தரண் ஆதர்ஷ் மாதிரியான ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், அவர் ஃபிலிம் கிரிட்டிக்கு, அவர் வந்து போட்டிருக்காரு, Kamal Haasan Maniratnam Thug Life first single Hindi version out now, 5th June 2025 release. ARRAHMan trending wedding anthem Jinguchaa from the Kamalhaasan starrer Thuglife drops in Hindi, penned by Mehboob அப்படின்னு சொல்லி Thuglife reunites Kamal Haasan and director Maniratnam after 38 years since their iconic collaboration Nayakan அப்படின்னு சொல்லி அவர் போட்டிருக்காரு. ஸோ அந்த வெளி மாநிலங்கள் எல்லாம் போயிட்டோம்னா இங்கே இருக்கிற பல நடிகர்களை வந்து அவங்களுக்கு தெரியாது, அதுதான் உண்மை. அதாவது டைரக்ட் சாய்ஸாக இல்லாமல் நம்ம ஒரு அட்வான்ஸ் கொடுத்துட்டோமே, இதை எப்படிரா நம்ம வந்து திருப்பி வாங்க முடியாது. இந்த சினிமா நடிகர்கள்லாம் ஒரு வழி பாதை தான், பணம் கொடுத்தோம்னா திருப்பி வராது. இப்போ இந்த பணத்தை எப்படி மைனஸ் பண்றது, எப்படி நம்ம ஈக்குவல் பண்றதுங்கிறதுக்காக வேற வழி இல்லாமல் அதான் STR 48னு ஒரு படத்துக்கு நடிக்கிறதுக்காக சம்பளம் கொடுத்துருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட தொகை. அந்த பணத்தை திருப்பி கேட்டால் நல்லா இருக்காது. அதுக்கு பதிலாக இங்க வந்து நம்ம துல்கர் சல்மான் நடிக்க வேண்டிய கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தை வந்து அவரை மாத்திட்டு இவரை போட்டு அதை ஈக்குவல் பண்ணியாச்சு. இப்ப அதுக்காக தான் அவர் நடிக்க வைக்கப்பட்டார். அந்த படத்தோட முதல் இதை பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்துக்கு வந்து ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. அதுல Kamal மட்டும்தான் இருப்பாரு. இந்த படத்தோட யூஎஸ்பி என்னன்னா unique selling point, Kamalhaasan Maniratnam together after Nayakan, அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இந்த ஒரு பாயிண்டை வச்சுதான் இந்த படத்துக்கு வியாபாரமாயிருக்கு, இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. இது வந்து Kamal Maniratnam படம், அவ்வளவுதான். மற்றவர்கள்லாம் இதுல வந்து கூட சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்லதுதான். ஏன்னா அவங்களுக்கு தனியா ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, வெறும் அறிவிப்பு தான் வருது, ஷூட்டிங் நடக்க மாட்டேங்குது. இந்த படத்துக்கு பிறகு அவங்களுக்கு வந்து ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கிறதுக்கு நம்முடைய வாழ்த்துகள். Kamalhaasan அவர்களை பொறுத்தவரைய எப்பொழுதுமே அவருக்கு வந்து நடிகர் சங்கத்தின் மீது ஒரு அபிமானம் உண்டு. எப்படின்னா நடிகர் சங்கம், நம்ம ராதாரவி முத முதல்ல நடிகர் சங்கத்துல நிக்கிறாரு, தலைவரா நிக்கிறாரு. அப்ப வந்து எதிர்த்தாப்புல நிக்கிறவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு வந்து அமைச்சர் அந்த மாதிரி பெரிய ஏடிஎம்கேல பெரிய பொறுப்புல இருந்தவர் ஐசரி வேலன், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐசரி கணேசோட அப்பா. அவர் நிற்கும் பொழுது Kamal வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி ராதாரவியை ஜெயிக்க வைக்கிறாரு. அவர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு, மினிஸ்டரா இருக்காரு. அப்படிப்பட்டவரால நடிகர் சங்கத்துல ஜெயிக்க முடியல. Kamal வந்து முழு மூச்சா சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு நிதிக்கெல்லாம் கமலுடன் ஒரு நாள்னு ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, நட்சத்திர கிரிக்கெட் நடத்துறாங்க, எல்லாத்துக்கும் Kamal வந்து பயங்கரமா சப்போர்ட் பண்றாரு. ஒரு கட்டத்துல கமலுக்கும் ராதாரவிக்கும் கருத்து வேறுபாடு வர்றதுனால Kamal வந்து நடிகர் சங்கம் பக்கம் வர்றதையே நிப்பாட்டிட்டாரு. ஸோ ராதாரவி, அதுக்கப்புறம் ராதாரவி, சரத்குமார், அதுக்கப்புறம் விஜயகாந்த், இந்த மாதிரி வந்தது. விஜயகாந்துக்கு சில விஷயங்கள்ல ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து வெளிநாடு கூப்பிட்ட பொழுதும் பல கலை நிகழ்ச்சிகளுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு, விஜயகாந்த் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனேயே அவர் நடிகர் சங்கத்திலேருந்து ஒதுங்கினாரு, ஏன்னா பொறுப்புல இருக்கக்கூடாதுன்னு. அவரது மறைவுக்கு பிறகு அவர் என்ன பண்ணார்னா, விஷால் இந்த இளைஞர்களை கொண்டு வந்தாரு. அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு முழு மூச்சா சப்போர்ட் பண்ணாரு. அவங்க அந்த புது கட்டடம் கட்டுறதுக்கு எல்லா வகையிலையும் உதவி பண்ணாரு. அவர் நிதி வாங்கி கொடுத்தாரு. அவரே 1 கோடி ரூபாய் நிதி கொடுத்தாரு. அவர் மட்டும் நிதி கொடுத்தது மட்டும் இல்லாமல் நிறைய நடிகர்கள் நிதி கொடுத்தாங்க, முக்கியமான நடிகர்கள். ஆனா ரஜினிகாந்த் எந்த பைசாவும் கொடுக்கல. இப்ப வந்து அந்த நடிகர் சங்க கட்டடம் முடிஞ்சு ரெடியா இருக்கு. அதுக்கு இதுல வந்து பெரும்பங்கு கமலஹாசனுடைய ஒரு மோட்டிவேஷன். அவர் தான் இதுக்கு வந்து ஒரு தூணா இருந்து ஹெல்ப் பண்ணி அவர் கட்டி முடிக்கிறதுக்கு எல்லா வகையிலும் உதவி பண்ணாரு. நான் இப்ப சூர்யா, கார்த்தி, விஜய், உதயநிதி, இவங்க எல்லாருமே ஒவ்வொரு கோடி ரூபா கொடுத்தாங்க. தனுஷ், சிவகார்த்திகேயன் அவங்கெல்லாம் 50 லட்சம் கொடுத்தாங்க. பட் ஆனால் ரஜினிகாந்த் என்னால் பணம் தர முடியாது, ஏதாவது நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டா நான் வர்றேங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கடைசியில் ரஜினி ரசிகர்கள் எல்லாம் கட்டி முடிச்சாச்சு, ரஜினி வந்து அதை திறந்து வைக்கணும், ரிப்பனை கட் பண்ணி திறந்து வைக்கணும்னு கேட்பாங்க. இதுதான் ஒரு என்ன சொல்றது, எதுவுமே பண்ணாம கிரெடிட்டை ஸ்டீல் பண்ண ட்ரை பண்றதுன்னு சொல்லி நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டைரக்டர் ஹரிஹரனுடைய பேட்டி நேத்திக்கு பார்த்தேன். அதுல அன்பே சிவம் படத்தை பத்தியும் இன்னும் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் அன்பே சிவம் படத்துல அந்த அன்பே சிவம்ங்கிற தத்துவம் வந்து நம்ம திருமூலருடைய அவர் எழுதியிருக்காரு. அன்பே சிவம், அன்பும் சிவமும் ஒன்றுதான் அப்படின்னு எழுதியிருக்காரு. அது வந்து ஹிந்து மதத்துல வரக்கூடிய ஒரு கோட்பாடு அன்பே சிவம் அப்படிங்கிறது. ஏன்னா அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள் அப்படின்னா எல்லாருமே கடவுள் அப்படிங்கிறது தான் அந்த அகம் பிரம்மாஸ்மி, நம்ம எல்லாருமே கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ அந்த அன்பே சிவம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்லாம் ஹிந்து மதத்துல உள்ளது. இந்த அன்பே சிவம்ங்கிற படம் வந்து ஒரு ஒரு பௌத்த புத்திஸ்ட் ஒரு கதை அப்படிங்கிறத ஹரிஹரன் சொல்றாரு. என்ன காரணம்னா, புத்தர் வந்து தன்னுடைய எல்லா இச்சைகளையும் துறந்துட்டு தான் அவர் வந்து புத்தர் ஆனாரு. அவர் வந்து அதுக்கு முன்னாடி அவர் புத்தரா இல்ல. சித்தார்த்தர் ஒரு நாட்டுடைய அரசரா இருந்தவர் தன்னுடைய அரச பதவி, தன்னுடைய இல்லற வாழ்க்கை எல்லாத்தையும் துறந்துட்டு அவர் துறவரம் மேற்கொள்றாரு. அவருடைய ஆசைகளை எல்லாம் துறந்ததுனாலதான் அவர் வந்து புத்தருங்கிற ஒரு ஒரு மிகப்பெரிய மகான் ஆறாரு. அந்த மாதிரி இந்த படத்துல வந்து எல்லா ஆசைகளையும் துறந்து தான் அவன் சொர்க்கத்தை அடைகிறான், நல்ல சிவம் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்ட். அவரோட லவ்வை சாக்ரிஃபைஸ் பண்றாரு, எல்லாத்தையுமே சாக்ரிஃபைஸ் பண்றாரு. அதை தான் இன்டைரக்டா பண்ணியிருக்காரு Kamal அப்படின்னு சொல்லி ஹரிஹரன் சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாருன்னா, Kamal நிச்சயமா ஏஐ மூலமாக ஒரு படத்தை எடுப்பாரு. அவர் வந்து போய் கத்துக்கிட்டு வந்தது எல்லாத்தையும் அந்த படத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துவார். ஏஐ மூலமா வரக்கூடிய முழு நீள படமாக Kamalhaasan படம் இருக்குங்கிறத ஹரிஹரன் தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருக்காரு. Jinguchaa சாங் வந்து பயங்கர ஹிட்டு. ARRAHMAN வந்து ஒரு மேஜிக் பண்ணுவார். எப்படின்னா, ARRAHMAN பாட்டு லேட்டா ஹிட் ஆகும், கேட்க கேட்க தான் பிடிக்கும்பாங்க. ஆனா இந்த முறை இன்ஸ்டன்ட் ஹிட்டு, எடுத்தோடனே அடி, உடனே அடி ஹிட் ஆயிடுச்சு. இதுல என்னன்னா, இந்த பாடல் வந்து UAE யூடியூப்ல வந்து ட்ரெண்டிங்ல இருக்கு. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். 7th பிளேஸ்ல இருக்கு UAEல. WMV YouTube UAE chart அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து 7th பிளேஸ்ல இந்த படம் இருக்கு. அதுதான் இதோடைய சிறப்பம்சம். இன்னும் நிறைய ரெக்கார்டை பண்ண போகுது. இதுக்கே இப்படி இருக்குன்னா விண்வெளி நாயகா வந்ததுன்னா அதெல்லாம் எங்க போகும், எவ்வளவு பெரிய ஹிட் ஆகும், எவ்வளவு வியூஸ் வருங்கிறதெல்லாம் நினைச்சு பார்க்கும்பொழுதே சந்தோஷமா இருக்கு.